வணக்கம் மக்களே, ஹரிஹரன் சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். ஸோ இந்த அமெரிக்காவோட அதிபர்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனைனே தெரியாதுங்க. அவங்களோட பிளட்லேயே இருக்கு. அதாவது ஏதாவது ஒரு இடத்த வந்து கேப்சர் பண்றது, அதை ஆட்சி புரியுறது, அங்கே இருக்கிற வளங்களை வந்து சுரண்டுறது. இதை வந்து எதன் பேரில் பண்ணுவாங்கன்னா, ஒன்று வந்து நாங்கள் டெரரிசமை வந்து அழிக்கிறோம், உங்களுக்கு வந்து பாதுகாப்பு தரோங்கிற பேரில் வந்து பண்ணுவாங்க. மோஸ்ட்லி அந்த வகையில தான் பண்ணுவாங்க. இது மாதிரி அவங்க என்னென்ன பண்ணாங்கன்னு நம்ம எல்லாம் தெரியும். லிபியால இருந்து, ஈராக்ல இருந்து, இப்போ வெனிசுவேலா வரைக்கும் வந்து அவங்களோட அந்த ஒரு போக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். ஆனால் இப்போ ட்ரம்ப் தான் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு பிரசிடெண்ட்டாக இருக்காரு இது வரைக்கும் அமெரிக்கன் பிரசிடென்ட்ஸ்லேயே. ஏன்னா அந்த வடிவேலு சொன்ன மாதிரி அடுத்து இவன் என்ன பண்ணுவாங்கிறது வந்து யூகிக்கவே முடியாதுங்கிற மாதிரி ஒரு நடந்துகிட்டு இருக்காருங்க. அது ஏன்னு இன்னும் புலப்பட மாட்டேங்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு டேர்ம்ல கூட வந்து 2016 21 கூட 16 நினைக்கிறேன், ஆமா, அப்போ கூட வந்து இவர் ஒரு சரியா வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற டேர்ம்ஸ்ல பார்த்தீங்கன்னா அவர் சொல்றது ஒன்றும் செய்யறது ஒரு விஷயமாவும் இருக்கு. அது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு உலகளாவியல் அரசியல். ஏன்னா இவர் பீஸ் கீப்பரு, நான் 7 போரை நிப்பாட்டியிருக்கேன், இஸ்ரேல் ஈரான் வாரா இருக்கட்டும், இஸ்ரேலோட பாலஸ்தீன் ஹமாஸ் வாரா இருக்கட்டும், அதுல கொடுத்த 20 வரை அறிக்கை, இந்த 20 பாயிண்ட்ஸுக்கு வச்சு நான் அந்த போர் ரெண்டு பக்கமும் ஒப்புக்கொள்ளணும், இவங்களோட சிறை கைதிகளை இவங்க பிடிக்கணும், அந்த மாதிரி நிறைய வரையறிக்கையை வச்சு அந்த ஹமாஸ் இஸ்ரேல் போரை நிப்பாட்டினதா இருக்கட்டும். அடுத்து வந்து ரஷ்யாவோட உக்ரைன் நிப்பாட்டலை, அது வந்து ஓடிக்கிட்டு தான் இருக்கு. இருந்தாலும் உக்ரைனுக்கு வந்து ரஷ்யாவுக்கு வந்து நாங்கள் ப்ரெஷர் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம், உக்ரைனுக்கு வந்து ஆயுதம் வழங்கிக்கிட்டு இருக்கோம், நேட்டோ வந்து ஹெல்ப் பண்ணுது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லி, அது இல்லாமல் பல போர்களை வந்து நிப்பாட்டினதா சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் இன்னும் நிறைய போர்கள் இருந்துகிட்டு தான் இருக்கு. கம்போடியா, தாய்லாண்டா இருக்கட்டும், அவருக்கு என்ன நாடுகள் தேவையோ, எந்த நாடுகளுக்கு மேல அவருக்கு ஆர்வம் இருக்கோ அதை வச்சுதான் அவங்க பேசுவாங்களே ஒழிய மற்றபடி சின்ன நாடுகளை பத்தி அவங்களுக்கு கவலை இல்லை. கம்போடியா, தாய்லாண்டா இருக்கட்டும், இல்லை ஆப்பிரிக்க நாட்டில் இருக்க சண்டையெல்லாம் பிரச்சனை இல்லை அவங்களுக்கு. மிடில் ஈஸ்ட் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராப்ளம். அதுக்கப்புறம் ஏசியால வந்து ரஷ்யா அந்த மாதிரி ஒரு மெயினான இடம். அப்புறம் சவுத் சைனா சி இருக்கு, அங்கே சைனாவோட ஆதிக்கம் எங்கேயாவது இருந்தால் அங்கே வந்து அமெரிக்கா வந்துடுவாங்க. அதுவும் இல்லாமல் அவ்வளவு ஆப்ரேஷன் சிந்தூர், அதுக்கு வந்து நாங்கள் தான் வந்து நிப்பாட்டினோம் பாகிஸ்தான் இந்தியாவோட பேசினா அவங்களா ட்ரம்ப் வந்து அந்த போரை எனக்கு தெரிஞ்சு சாயந்தரம் ஒரு 4:30 மணிக்கு வருது, பாகிஸ்தான் வந்து அறிவிக்கிறாங்க. அது வந்து அதுக்கு அடுத்த கொஞ்ச நாள்ல கொஞ்ச நேரத்திலே வந்து ட்ரம்ப் சொல்லிட்டாரு, நான் 2 பேருக்கிட்டே பேசிட்டேன், நான் சொன்னதுனால வந்து இந்த போர் நின்றுச்சுங்கிறத மாதிரி ஒரு ஒரு மோசமான ஒரு அரசியல் தான். அவங்க அரசியல் வகையில பார்த்தீங்கன்னா இது வந்து மோசமான கிடையாது, இதுதான் இப்படிதான் பண்ணுவாங்க, இதுதான் அவங்களோட இயல்புங்கிற மாதிரி இருக்கு. ஸோ அந்த வரையறை அந்த ஒரு வழியில பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து அவங்க டென்மார்க்கை பயங்கரமா வம்பிழுத்துட்டு இருக்காரு ட்ரம்ப். மேட்டே ஃப்ரெட்ரிக்சன் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டென்மார்க்கோட PM. So அவங்க வந்து நேரடியாகவே சொல்லிட்டாங்க. ட்ரம்ப் நேற்று அவரோட ஏர்ஃபோர்ஸ் ஒன் அவரோட ஃப்ளைட்ல இருக்கும்போது ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காரு. அப்போ வந்து கிரீன்லாந்து வந்து எங்களுக்கு தேவை, கிரீன்லாந்து வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான இம்பார்ட்டண்டான இடம், அந்த இடத்துல வந்து ரஷ்யாவோட கப்பலும் சைனாவோட கப்பலும் சுத்திக்கிட்டு இருக்கு. ஸோ அது எங்களுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. ஸோ அந்த இடத்த வந்து எப்படியாவது நாங்கள் கைப்பற்றிடுறோம், அதுல வந்து உள்ள ஒரு நன்மைக்காக அந்த ஸ்ட்ராட்டஜிக்காக வந்து, அப்புறம் அமெரிக்காவோட அந்த ஒரு சாவர்னிட்டி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காரு அவர்.
ஸோ இதை கேட்டால் அந்த பிஎம் வந்து பயங்கரமான ஒரு கொந்தளிப்பு உள்ள இருக்காங்க. ஸோ இதை நீங்கள் வந்து மற்ற நாடுகளை மாதிரி டென்மார்க்கை நீங்கள் ட்ரீட் பண்ணக்கூடாது. கிரீன்லாண்டு மேலே ஏதாவது ஆயுதங்களோ இல்லை அட்டாக்கோ நடத்தினா ட்ரம்ப்பு நேட்டோவே இருக்காதுங்கிற மாதிரி ஒரு நேரடி எச்சரிக்கை வந்து டென்மார்க் பிஎம் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து யூரோப் முழுக்க வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்குது. இதுக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா பிரான்ஸ், அப்புறம் யூகே, மற்ற சில நேட்டோ நாடுகள் அமைப்புகள் வந்து இதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. என்னதான் நேட்டோ வந்து அமெரிக்காவோட அந்த பெட்டு, அமெரிக்கா என்ன சொல்லுதோ அந்த மாதிரி கேட்குறவங்க. ஏன்னா நேட்டோலே அதிகமான பட்ஜெட் ஜிடிபி ஒதுக்குனது பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட இதுதான். அந்த என்டையர் ட்ரீட்டி ஆரம்பிச்ச ஹெல்ப் பண்ணதும் வந்து ஸ்டார்டிங்லேருந்து அமெரிக்கா தான். நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன் இதெல்லாம் கொண்டு வந்து வந்து சோவியத்துக்கு எதிராக வந்து ஒரு குரூப்பை வந்து ஃபார்ம் பண்ணோம். அப்போ தான் வந்து ஆரம்ப கட்டத்தில் குறைவான நாடுகள், இப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு மொத்தமாக 32 நாடுகள் இருக்குது அந்த நேட்டோட ட்ரீட்டியில். இதில் வந்து உக்ரைனை சேர்க்கறது தான் வந்து இப்போ பெரிய பிரச்சனையாக ஓடிட்டு இருக்கு. அது இப்போ அந்த பிரச்சனை வாரா மாதிரி கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் 4 ஆண்டை தொடப்போகுது அடுத்த பிப்ரவரி வந்தால். ஸோ இந்த நேட்டோ ஒரு புறம், ஆனால் அந்த நேட்டோவே வந்து நாங்கள் எதிர்ப்போம் அப்படிங்கிற மாதிரி இந்த டென்மார்க் பிஎம்மோட இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்கு. ஸோ இதுக்கு பதிலடியாக வந்து ட்ரம்ப் என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. வெனிசுலா மாதிரி இவங்களும் அந்த யூரோப்புக்குள்ளெல்லாம் இந்த மாதிரி வர முடியாது. ஏன்னா யூரோப் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும், அவங்க வந்து not weaker army கொண்டவங்க கிடையாது. அதுவும் இல்லாமல் யூரோப் வந்து அமெரிக்காவோட பெட்டுன்னு நம்ம சொல்லலாம். அமெரிக்கா யூரோப்பும் வெவ்வேறு சொல்ல முடியாது. அவங்க ஐடியாலஜிக்கலி பார்த்தீங்கன்னா ஒன்று தான். வேர்ல்டு வார் 2ல இருந்து அவங்க அந்த கைகோர்த்த அந்த ஒரு பாண்ட் வந்து கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு நெருங்கிட்டு இருக்கு. இன்னும் அப்படிதான் இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து யூரோப்பும் அமெரிக்காவும் இருக்கு. ஆனால் அமெரிக்கா வந்து இந்த டென்மார்க்கு மேலே வந்து உள்ள கண்ணை வந்து ஒட்டுமொத்த யூரோப் மேலேயும் ஒரு பயம் உருவாக்குது, எங்க மறுபடியும் வெனிசுலா மாதிரி ஆயிருமோ. சரி, அப்படி இந்த கிரீன்லாண்டில் அப்படி என்னதான் இருக்கு? சரி, அப்படி அந்த ஒரு பேரன் லேண்ட் கிட்டத்தட்ட 2.14 மில்லியன் சதுர கிலோமீட்டர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு மெக்சிகோ நாடோட பெரிய ஒரு இடம். ஆனால் அது 80% பார்த்தீங்கன்னா ஐஸால தான் கவர் ஆயிருக்கும். இதுல ஃபன் என்னன்னா, இது முழுக்க முழுக்க ஐஸா இருந்தாலும் இதை வந்து கிரீன்லாந்து தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஐஸ்லாண்ட் ஒரு பகுதி இருக்கு. அது முழுக்க முழுக்க ஐஸா, அது முழுக்க முழுக்க பச்சை நிறமா கொஞ்சம் பச்சை பசேன்னு இருந்தாலும் அதை வந்து ஐஸ்லாண்டு சொல்லுவாங்க. ஸோ இது கொஞ்சம் வந்து ஒரு கான்ட்ரடிக்டா இருக்கு. பட் இந்த கிரீன்லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்ட்ராட்டஜிக்கல் இம்பார்ட்டன்ட். ஒன்று, அந்த நார்த் ஆர்டிக் பகுதின்னு சொல்லுவாங்க. அதாவது வடதுருவம் பகுதிகளில் சில இடத்துல ரோந்துகள் போகிறதுக்கு ஸ்ட்ராட்டஜிக்காக ரஷ்யாவையும் சைனாவையும் ஒரு செக் வைக்கிறதுக்கான ஒரு பகுதியாக வந்து கிரீன்லேண்ட் இருக்குது. அந்த ஒட்டுமொத்த ஒரு அந்த ஒரு கான்டினென்ட் ஆக்சுவலி, பட் அது ஐலாண்டே நம்ம வச்சுக்கலாம், கான்டினென்ட் சைஸில் இருக்கும். ஸோ அந்த ஐலாண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கான இம்பார்ட்டன்ஸ் இருக்கனால நிறைய நாடுகள், முக்கியமாக வளர்ந்த வந்த ஒரு சர்வாதிகாரம் கொண்ட உள்ள நாடுகள், இல்லை நான் தான் பெரிய ஆளுன்னு காட்டக்கூடிய நாடுகளுக்கு அந்த இடம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ஆப்வியஸாக நம்மளோட அமெரிக்காவும் அங்கே தான் இருக்கும். ரஷ்யா வந்து அந்த நார்த் ஆர்டிக் பகுதியில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ் வந்து கொண்டவங்க. இப்போ இல்லை, சோவியத் டயத்துல இருந்து அவங்க டிசார் பாம்பா செக் பண்ணதே வந்து அந்த ரீஜியனில் இருக்க ஒரு பகுதி நோவோகிராட், அது வந்து கிட்டத்தட்ட நார்த் ஆர்டிக் பகுதியில் தான் இருக்கு. அது இல்லாமல் ஆர்டிக் ஓஷனில் பார்த்தீங்கன்னா வந்து உலகத்திலே அதிகமான ஒரு அன்டேப்டு ஆயில் ரிசோர்ஸ் இருக்கு. அதாவது வெளியே எடுக்கப்படாத சில கனிமங்கள், முக்கியமாக பார்த்தீங்கன்னா கச்சா எண்ணெய், அப்புறம் எரிவாயு, இது எல்லாமே இருக்கு. அதனாலேயே சில நேரத்தில் உலக தலைவர்கள் இந்த குளோபல் வார்மிங், இந்த கிளைமேட் சேஞ்சை வந்து ஆதரிக்கிறதுக்கு காரணம் அந்த மாதிரி ஆர்டிக் பகுதியில் இருக்க ஐஸ் உருகிறதுனால அவங்களால ஈஸியாக அந்த நேச்சுரல் ரிசோர்ஸஸை வந்து கேப்சர் பண்ண முடியும். அதில் இருக்கிறதுலாம் வந்து உலகத்திலே எக்ஸ்ப்ளோர் பண்ணாத கிட்டத்தட்ட 10லேருந்து 20% அளவுக்கான ரிசோர்ஸஸ் எல்லாம் அங்கே இருக்குது. ஸோ அதுதான் வந்து புட்டின் ரொம்ப நாளாக ஹெய்ம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த இடத்துல வந்து ட்ரம்ப்பும் இப்போது அதே தாட்டில் இருக்காரு. அதுவும் இல்லாமல் சைனா. ஸோ அமெரிக்கா, ரஷ்யா, சைனா இந்த மூணு பேரோட ஆதிக்கம், எந்த கொடி அங்கே பறக்கணுங்கிற ஒட்டு மொத்தமாக சொல்லணும்னா அந்த ஒரு ஃபைட்டு தான் அங்கே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதோட நீட்சி தான் இந்த கிரீன்லாண்டோட இன்வேஷன் சொல்ல முடியாது, கிரீன்லாண்டையும் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு வெறி வந்து ட்ரம்ப்புக்கு வந்திருக்கு. ஸோ நீங்கள் இந்த ட்ரம்ப்போட கருத்தை என்ன நினைக்கிறீங்க? அவருக்கு வந்து கிரீன்லாண்டு அவர் உண்மையிலே கை பற்றுமா? அவரோட முறைகள் எப்படி இருக்கு? மற்ற நாடுகளை டீல் பண்ணுற அவரோட ஸ்டைலு. ஸோ அது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until then, your Harihar, bye.